வணக்கம். கூவத்தூர் பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்கார் அமித்ஷாஜியை சந்திக்கிறதுக்காக. அமித்ஷாஜியை சந்திச்சு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக போயிருக்கார். எல்லாரும் கேட்டா அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு. டெல்லியில அதிமுக ஆபீஸ் கட்டியிருக்கோம், அதை பாக்குறதுக்காக போனோம் அப்படின்னு கூவத்தூர் பழனிசாமி சொல்லி சமாளிச்சுட்டு. உண்மை என்ன அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அது bjp யோட கூட்டணியை உறுதி பண்றதுக்காக அவர் போயிருக்கார். நேர்ல போய் அமித்ஷாஜி நீங்க சொல்றதெல்லாம் கேட்போம், நீங்க சொல்றது ஒரு வார்த்தை கூட பெசகாம நாங்க ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதுக்காக போயிருக்க. bjp வார்த்தையை மீறி, மோடிஜியோட வார்த்தையை மீறி, அமித்ஷாஜியோட வார்த்தையை மீறி கூவத்தூர் பழனிசாமியால ஒரு இன்ச் கூட நகர முடியாது அப்படிங்கறத உண்மை. அதை எல்லாரும் மோப்பம் பிடிச்சுட்டு எல்லாரும் சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சுட்டு, இருந்தாலும் கூவத்தூர் பழனிசாமி ஆஸ் யூஷுவல் இல்ல மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக தான் போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு போனீங்க? தமிழ்நாட்டுல இப்போ பட்ஜெட் அப்போ பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு சொன்னாரு, தமிழ்நாட்டுக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் bjp அரசு, மோடிஜியோட அரசு வந்து கொடுக்கணுமே, அதை கேட்கறதுக்காக போனீங்களா அப்படின்னு கேட்டிருக்கா. அதை பத்தி எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? பேசதான் முடியுமா? இப்போ கல்வி நிதி 2000 கோடியை வந்து மோடிஜி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கையை ஏத்துண்டாதான் கொடுப்போம், மும்மொழி கொள்கையை, அதாவது மூணாவது மொழியை இந்திய ஏத்துண்டாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காரு. அதை போய் கேட்கறதுக்காக என்ன அமித்ஷாஜி தமிழ்நாட்டுக்கு இதை நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே, அது எப்படி முடியாதுன்னு நீங்க சொல்லுவீங்க? நான் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியாகும், மக்களுடைய குரல் எல்லாம் வந்து நான் பிரதிபலிக்க போறேன், மக்களுக்காக போராட போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை கேட்கறதுக்காக போனாரா? இல்ல. வேற எதுக்கு? மாநில உரிமையில எல்லாம் வந்து நீங்க வந்து மூக்க நுழைக்கிறீர்கள், எங்களுக்கான சட்டத்துல எல்லாம் மூக்க நுழைக்கிறீர்கள், எங்க அனுமதியே இல்லாம எங்க கிட்ட டிஸ்கஷனே பண்ணாம நீங்களா தன்னிச்சையா மசோதாலாம் எடுத்துட்டு வரீங்க, அதையெல்லாம் பண்ணப்படாது அப்படின்னு சொல்றதுக்காக கூவத்தூர் பழனிசாமி போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்ல. இல்ல. நீட் மசோதா நிறைவேற்றி அங்க தூங்குறத அதை பத்தி என்ன கையெழுத்து போடாம இருக்கேன், அதனால எங்க தமிழ்நாட்டு மாணவர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, அதுக்கு கையெழுத்து போடுங்க அப்படின்னு கேட்கறதுக்காக கூவத்தூர் பழனிசாமி போயிருக்காருன்னு நினைச்சேல. இல்ல. இந்த டீலிமிட்டேஷன் ஒரு பிரச்சனை வர்றது, இதனால தமிழ்நாடுடைய உரிமை, மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைய போறது, இது எவ்வளவு பெரிய ஆபத்து, இது எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்கறதுக்காக போயிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? இதை பத்தி எல்லாம் எதுக்கு அவர் கேட்க போறார்? இல்ல தமிழ்நாட்டுக்கு நிதி பகிர்வு இல்ல, ஓர வஞ்சனை காட்டுறேல, உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தானுக்குலாம் வந்து அதிகமா நிதி கொடுக்குறேல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் குறைவா கொடுக்குறேல, ஒன்றிய அரசு bjp அரசு கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்ல 4% தான் வந்து தமிழ்நாட்டுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 18% வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தரேல், பீகாருக்கு 10% தரேல், இந்த மாதிரி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய தரையில, எங்களுக்கு மட்டும் குறைவா தரையிலே, எங்களுடைய உரிமை என்ன, நாங்க தானே உழைச்சு வரி கட்டுறோம், ஏன் எங்களுக்கு ஓர வஞ்சனை பண்ணேன் அப்படின்னு சொக்காய பிடிச்சு கேட்கறதுக்காக கூவத்தூர் பழனிசாமி டெல்லி போயிருக்காருன்னு நினைக்கிறேன்ல. இல்ல. என்ன ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா, நாட்டினுடைய ஜிடிபியில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாடு 8.9 கான்ட்ரிபியூஷன், உத்தரப்பிரதேசத்துக்கு 8.4.
அதுக்கப்புறம் என்எஸ்டிபி பர் கேபிட்டா பார்த்தேன் அப்படின்னா தமிழ்நாட்டோடது 3.15 லேக்ஸ். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சராசரியாக பொருளாதார வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய பங்களிப்புன்னு இருக்கு இல்லையா, ரூபாய் மதிப்புல சொல்லணும் அப்படின்னு சொன்னா 3.15 லேக்ஸ். இதுவே உத்தரப்பிரதேசம் 93,000 தான் பர் கேபிட்டா இன்கம். தமிழ்நாடு 1.71 லேக்ஸ், ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 50,000. அது மட்டுமா, லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன்ல 58.8 தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் 56.9. இப்படி பொருளாதார வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முன்ன இருக்கு, உத்தரப்பிரதேசம் பின்ன இருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 18% நிதியை வந்து தூக்கி கொடுக்குறேன், ஆனா பட் தமிழ்நாட்டுக்கு 4% தான் கொடுக்குறேன். இது ரொம்ப அநியாயம் மோடிஜி, அமித்ஷாஜி அப்படின்னு கேட்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கேல. அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டேன். சமூக வளர்ச்சி குறியீட்டுல தமிழ்நாடு டாப்ல இருக்கு பெரிய மாநிலங்கள் வரிசையில, உத்தரப்பிரதேசம் லோ லெவல்ல இருக்கு. இப்ப கூட இந்தியா டுடே ஒரு சர்வே எடுத்திருக்கு, ஸ்டேட் பிஹேவியர்னு சொல்லிட்டு. அதுல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு, கேரளா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, உத்தரப்பிரதேசம் 22வது இடத்துல இருக்கு. இப்படி சமூக வளர்ச்சியிலையும் பொருளாதார வளர்ச்சியிலையும் பின்தங்கி இருக்க உத்தரப்பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 18% நிதியை தூக்கி கொடுக்கறேல. அதாவது 2018ல இருந்து 2025 வரைக்கும் எங்க மோடிஜியோட ஆட்சி தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி தான். ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி, 7.81 lakhs crores தூக்கி கொடுத்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் மோடிஜி. தமிழ்நாடு வளர்ந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கடுமையா உழைக்கிறா. நீங்க ஆனா வந்து நிதியை புடுங்கி வச்சுட்டு, வரிங்கிற பேர்ல நிதியை புடுங்கி வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் ஓர வஞ்சனை பண்றேன், எங்களுக்கு இன்னும் நிதியை அதிகமா கொடுக்கணும் நீங்க அப்படின்னு கூவத்தூர் பழனிசாமி கேட்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கல. இல்ல, கூவத்தூர் பழனிசாமி டெல்லிக்கு போய் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கூட்டணிக்கு ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்க, எங்க அமித்ஷாஜி போடுற கண்டிஷன் எல்லாம் ஏத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, இபிஎஸ் மேல சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்த வழக்கு இருக்கு, எஸ்பி வேலுமணி மேல ஊழல் வழக்கு இருக்கு, அதிமுகல 2 அமைச்சர்கள் இருந்தா விஜயபாஸ்கர்னு, குட்கா விஜயபாஸ்கர், போக்குவரத்து துறை விஜயபாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவ மேல வழக்கு இருக்கு. அப்புறம் காமராஜர்னு ஒரு அமைச்சர் இருந்தார், அவர் மேல ஒரு வழக்கு, வீரமணிங்கிறவர் மேல வழக்கு. இப்படி அதிமுக அமைச்சர்கள் 12 அமைச்சர்கள் மேல, முன்னாள் அமைச்சர்கள் மேல 12 ஊழல் வழக்குகள் இருக்கு. அதையெல்லாம் எங்க மோடிஜி தூசி தட்டி எழுப்பிடுவார், வேற வழி கிடையாது. ஊழல்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன ஆனா என்ன, நீதி வந்தா என்ன, நீதி மறுத்தா என்ன, கலவரம் நடந்தா என்ன, இடி, சிபிஐ, ஐடி இன்னும் என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் இருக்கோ அதையெல்லாம் அனுப்பிச்சு தமிழ்நாட்டுல பிரச்சனையை உருவாக்கினா என்ன? என்ன ஆனா கூவத்தூர் பழனிசாமிக்கு என்ன? தன்னுடைய ஊழல்ல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கறதுனால கூட்டணிக்கு டீல் ஓகே அப்படின்னு சொல்றதுக்காக டெல்லிக்கு குடு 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 குடுன்னு ஓடி போயிருக்க. இந்த லட்சணத்துல வச்சுட்டு ஊழல்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக டெல்லிக்கு போய் சாஷ்டாங்கமா bjp கால்ல விழுந்திருக்கேலே, வெக்கமா இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.